அடியேன் ராமானுஜதாசன், நான் அனந்தகுமார் பேசுகிறேன். இப்போது ஆண்டாள் ஆழ்வார் எழுதிய அருளிய திருப்பாவை அதோடைய முதல் பாசுரம் அதோடைய விளக்கமும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாசுரம், Marghazhi Thingal மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோ ரெம்பாவாய். இது பாசுரத்துடைய முதல் பாசுரத்தினுடைய இது செய்யுள். இதோடைய விளக்கம், செல்வம் கொழிக்கும் ஆயர்பாடியில் உள்ள இளம் கன்னியரே, இந்த மார்கழி மாத பௌர்ணமியில் நீராட விரும்புபவர்கள் எங்களோடு வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். நந்தகோபனின் குமாரன் அழகிய கண்களையுடைய யசோதையின் இளஞ்சிங்கம் கரிய திருமேனியும் சிவந்த விழிகளையும் சூரியனும் சூரியனையும் சந்திரனையும் போன்ற பிரகாசமும் குளிர்ச்சியும் கொண்ட திருமுகத்தையும் கொண்ட நாராயணன் கூரிய வேல் போன்ற கண்களால் நம் இதயத்தை தாக்கிய கொடுஞ்செயலன் உலகத்தவர் புகழ நம் நோன்பிற்கு உரிய வரத்தை தருவான். முதல் பாசுரமும் அதோடைய பொருளும் சொல்லியிருக்கேன். தொடரும்.